தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க. தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். தற்போது ஆண்கள் பல ஸ்டைல்களில் தாடியை வைத்து தங்களுடைய அழகை வெளிக்காட்டி வருகின்றார்கள். தாடியை வளர்த்து அழகாக்கினால் மட்டும் போதாது, அது மென்மையாகவும் இருக்க வேண்டும். அப்போதுதான் பெண்களை உங்கள் அழகில் மயங்கி விழச் செய்ய முடியும். நிறைய ஆண்கள் தாடி வளர்த்தால் அரிப்பை அனுபவிப்பார்கள். எப்படி தலைமுடியின் ஆரோக்கியத்திற்கும் மென்மைத்தன்மைக்கும் எண்ணெய் பயன்படுத்துகின்றோமோ அது போலவே தாடி ஆரோக்கியமாகவும் பட்டு போன்று இருப்பதற்கும் எண்ணெய் பயன்படுத்த வேண்டும். தாடியின் மென்மையை அதிகரிக்கும் எண்ணெய் எதுவென்று நீங்கள் கேட்கின்றீர்களா? அந்த எண்ணெயை எப்படி தயாரிப்பது, அதன் ஆரோக்கியம் என்ன கேட்போம் இனி என்ன சொல்றீங்க பகுதியில். ஒரு சிறிய பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை எடுத்துக்கொள்ள வேண்டும். தேங்காய் எண்ணெயில் சருமத்துக்கு ஈரப்பசையூட்டும் லாரிக் அமிலம் உள்ளது. இது தாடியின் மென்மையை அதிகரிக்கும். பின்னர் அதில் ஜொஜோபா ஆயில் சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும். ஜொஜோபாவில் அதிகப்படியான எண்ணெயை வெளியேற்றிவிடும். பின்பு பாதாம் எண்ணெயை சேர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த பாதாமில் விட்டமின் ஏ இருக்கிறது. இது சருமத்தை ஈரப்பதமாக்கும். பிறகு அதில் சந்தன எண்ணெயை நான்கு துளிகள் கலக்க வேண்டும். இதனால் தாடிக்கு பயன்படுத்தும் எண்ணெய் மென்மையாக இருப்பதோடு நறுமணத்துடனும் இருக்கும். ஒருவேளை தாடியில் அரிப்பு அதிகமாக இருந்தால் சேர்த்துக் கொள்ளப்பட்ட அந்த கலவையுடன் இரண்டு அல்லது மூன்று துளிகள் டீ ட்ரீ எண்ணெயை சேர்த்துக் கொள்ளுங்கள். இதனால் அரிப்புகள் ஏற்படுவதை தடுக்கலாம். இறுதியில் கலந்து வைத்துள்ள அந்த கலவையை ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வைத்து ஒரு நிமிடம் நன்கு குலுக்கினால் எண்ணெய் தயார். பின்பு இரண்டு அல்லது மூன்று துளிகள் எண்ணெயை கையில் எடுத்துக்கொண்டு நன்கு தேய்த்து மசாஜ் செய்ய வேண்டும். இவ்வாறு நாள்தோறும் இந்த எண்ணெயை பயன்படுத்தினால் பட்டு போன்ற மென்மையான மற்றும் அழகான தாடியை பெற்றுக்கொள்ளலாம். இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் மென்மையான தாடி வேண்டுமா, அழகான தாடி வேண்டுமா, அப்படியென்றால் அருமையான இந்த எண்ணெயை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த எண்ணெய் தயாரிப்பது எப்படி, அதன் ஆரோக்கியம் என்ன என்று நாம் உங்களுக்கு சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி.
Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.